Praise Lord, brothers and sisters.
Praise Lord, brothers and sisters.
இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான ஒரு வீடியோ பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, சாதாரணமான நாட்கள் நம்ம எப்படி ஜெபிக்கணும், யுத்த நாட்களை நம்ம எப்படி ஜெபிக்கணும். அதாவது நம்ம கிறிஸ்தவ வாழ்க்கையில ரெண்டு சீசன்ஸ் வந்து வரும். ஒரு சீசன் வந்து நமக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. ஆக்சுவலி அந்த நாட்கள் வந்து நம்ம ஓரளவுக்கு மேனேஜ் பண்ற மாதிரி தான் இருக்கும். ரொம்ப சமாதானமா தான் நம்ம இது போகும். பெரிய தேவைகளும் இருக்காது. அதாவது பிரேயருக்கு நம்ம போகும்போது அந்த அளவுக்கு நம்ம மனசுல எந்த ஒரு பாரமோ, நம்ம ரொம்ப உருகி உருகி ஜெபிக்கணும், எந்த ஒரு prayer பாயிண்ட்மே நமக்கு அந்த அளவுக்கு வராது. ஆனா எதுக்காக அந்த சீசன் அப்படின்னா, அது அடுத்து ஒரு சீசன் வரும் பாருங்க, அந்த சீசனுக்கு அது வந்து சொல்லவே முடியாது. அந்த மாதிரி ஒரு சீசனுக்காக ஒரு ப்ரிப்பரேஷன் சீசன் தான் அது. அதாவது அது வந்து ஒரு நார்மலான ஒரு லைஃப். ஏசு கிறிஸ்துவே பாருங்களேன், எல்லா நாளுமே ஒலிவு மலைக்கு போய் ஜெபம் பண்ணாரு. ஆனா அவருக்கு எல்லா நாளுமே பிரச்சனை வந்துச்சா?
பிரச்சனை வரல வரல,
எல்லா நாளுமே பிரச்சனை வரவே இல்லை. ஆனா ஒரு நாள் வந்துச்சு பாருங்க, அந்த நாள் தான் அவருடைய அந்த யுத்தத்தின் நாள். அப்ப ஜெபிச்சாரு, அந்த வேர்வையே ரத்தமா வருது.
மொத்தமா வந்தது.
அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமா ஜெபிச்சாரு.
வியாகுலப்பட்டு அப்படி விசிறார்.
அதுதான் வந்து அந்த யுத்தத்தின் வந்து நாள். ஆனா நம்ம வந்து ஏசப்பா மாதிரி வந்து நம்ம என்ன செய்வோம் தெரியுமா? அந்த அந்த பிரச்சனையான நேரத்துல மட்டும்தான் ஜெபிப்போம். அநேகர் வந்து நம்ம வந்து அந்த பிரச்சனையான நேரத்துலதான் அப்படி பயங்கரமா உருகி உருகி ஜெபிப்போம். ஆனா ஆக்சுவலி அவருக்கு அந்த ஸ்ட்ரென்த்தை எப்ப வந்துச்சுன்னா, அவர் முன்னாடி இருந்தே அந்த prayer ல அந்த லைஃப்ல வந்து அவர் பயங்கரமா அவர் பண்ணிட்டே வந்தனால்தான் அந்த குறிப்பிட்ட நாள் அவருக்கு prayer பண்ணவே ஒரு ஸ்ட்ரென்த் வந்துச்சு. ஏன் அப்படின்னா மித்த சீஷர்களால அந்த அன்னைக்கு ஸ்ட்ரென்த்தே அவங்களுக்கு இல்ல, அவங்களுக்கு prayer பண்ணே தோணல, அவங்க வாடகை வந்து தூங்கிட்டு இருக்காங்க அந்த மாதிரி. அப்ப இப்படிதான் வந்து நம்மளுடைய நாளும் வந்து இருக்கும்.
நம்ம பார்த்தோம் அப்படின்னா வந்து வசனம் வாசிக்கலாம். 2 சாமுவேல் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். சவுலின் குடும்பத்துக்கும் தாவீதின் குடும்பத்துக்கும் நெடுநாள் யுத்தம் நடந்தது. தாவீது வர வர பலத்தான், சவுலின் குடும்பத்தாரோ வர வர பலவீனப்பட்டு போனார்கள்.
இந்த நார்மலான ஜெப நாட்களே நம்ம எதுக்காக ஜெபிக்கணும் அப்படின்னு சொல்றாங்கன்னா, ஒரு ஸ்பிரிச்சுவல் ஸ்ட்ரென்த், ஒரு ஆவிக்குரிய ஒரு பலன் நம்ம வந்து பெற்றுக்கொள்ள வேணும். இப்ப வந்து ஒரு உதாரணத்துக்கு இப்ப மிலிட்ரியில வந்து நம்ம ஒர்க் பண்றோம்னு வைங்களேன், மிலிட்ரியில எல்லா நாள்லாம் வந்து யுத்தத்துக்கு போக மாட்டாங்க கண்டிப்பா.
ம்
ஆனா மித்த நாள் எல்லாருமே ரொம்ப கேஷுவலா இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஓரளவுக்கு ரெஸ்டா இருக்கலாம். ஆனா ஒரு சின்ன ஒரு ட்ரைனிங், ஒரு எக்ஸசைஸோ ஏதோ ஒண்ணு, ஒரு சாப்பாட்டுலயும் நல்லா ஒரு சத்தா சாப்பிடுறதோ இல்ல நல்ல ஒரு ஆக்டிவா இருக்கிறதோ அந்த மாதிரி பண்ணிக்குவாங்க.
ம்
ரொம்ப ப்ரெஷரா அப்படி யுத்தத்துல இருக்கிற மாதிரி அவங்க டென்ஷனா அந்த மாதிரி இருக்க மாட்டாங்க. ஆனா அதுக்காக ரொம்ப கேஷுவலாவும் இருக்க மாட்டாங்க.
ம்
இந்த இதே மாதிரிதான் நம்ம கிறிஸ்தவங்க வந்து இருக்கணும்.
ம்
நமக்கு பிரச்சனையே இல்லை அப்படின்றக்காக ரொம்ப கேஷுவலாவும் இருந்துடக்கூடாது. அதே சமயம் ரொம்ப ப்ரெஷர் ஆயிக்கவும் தேவையில்ல. அந்த டைமும் ஒரு நெக்ஸ்ட் சீசன் நமக்கு நிச்சயமா நம்ம வாழ்க்கை வந்து அப்படிதான் மாறி மாறி வரும். ஆண்டவருடைய வசனம் சொல்லுது, யுத்தம் பண்ண ஒரு காலம் உண்டு, சமாதானம் பண்ண ஒரு காலம் உண்டு.
சமாதானமா இருக்கிற காலம் உண்டு.
அதனால இந்த சமாதானமான நேரத்துல எப்படியும் அடுத்து என் லைஃப்ல ஏதோ ஒரு சீசன் வரும், அந்த சீசனுக்காக நான் இப்ப ப்ரிப்பேர் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து உட்காரணும்.
ஆண்டவர் சீஷர்களை அப்படிதான். ஏன்னா ஆண்டவர் இருக்கும் என் கூட இருக்கும் போது வந்து அவங்க வந்து அப்படிதான்ப்பா இருப்பாங்க. ஆனா நான் போனதுக்கு அப்புறம் அவங்க வந்து கண்டிப்பா உபவாசம் எடுப்பாங்க.
உபவாசம் பண்ணுவாங்க.
அதெல்லாம் சொல்லும் போது ரொம்ப உண்மையாமே, ஏன்னா இன்னைக்கு மணவாளன் வந்து கூட இருக்கும்போது, ஆனா அதுக்கடுத்து உண்மையாமே சீஷர்கள் பாருங்க, ஆண்டவர் போனதுக்கு அப்புறம் அவங்க எப்பயுமே ஜெபத்திலும் உபவாசத்திலும் வேண்டுதல்லையும் அவங்க 24 hours அந்த இதுலயே தான் தரிச்சுட்டே இருந்தாங்க.
நாங்கெல்லாம் வந்து அப்படியேதான் வந்து நினைப்போம். ஏன்னா இப்ப எங்களுடைய லைஃப்ல ஒரு சீசன் வந்து ரொம்ப சாஃப்டா போகுதுனாலே அந்த டைம்ல வந்து முடிஞ்ச அளவுக்கு நாங்க ஆண்டவரோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு தான் வந்து நினைப்போம். எப்படிலாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னா, கண்டிப்பா எவ்வளவு நேரம் நம்மளால டங்ஸ்ல prayer பண்ண முடியுமோ, அந்நிய பாஷையில பேச முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து இது பண்ணணும்.
கண்டிப்பா
பேசும்போது ஆண்டவர் வந்து ஒரு பெரிய எனர்ஜி வந்து தருவாரு. நம்ம வசனத்துல இருக்கு, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளை போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள்.
புது பலன் அடைந்து
இந்த பலன் அடைகிற டைம் தான் அந்த ப்ரிப்பரேஷன் டைம். அதுக்கடுத்து ஒரு டைம் இருக்கு பாருங்க, அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போவார்கள்.
நடந்தாலும் சோர்ந்து போகாது.
இது செகண்ட் சீசன். அந்த யுத்தத்து நாட்கள்ல அவங்க ஓடினாலும் இளைப்படைய மாட்டாங்க, நடந்தாலும் சோர்ந்து போக மாட்டாங்க. இதுல அந்த வசனத்துல ரெண்டு சீசன் ஆக்சுவலி இருக்கு. காத்திருக்கிற ஒரு சீசன், ஓடுறது ஒரு சீசன். நம்ம காத்திருக்கிறப்ப எவ்வளவுக்கு அளவு ஆண்டவர்ட்ட இருந்து பலன் பெற்றுக்கொள்றோமோ, எவ்வளவுக்கு அளவு ஜெபிக்கிறோமோ, வேதம் வாசிக்கிறோமோ, ஆண்டவருடைய துதிச்சு பாடுறோமோ, எந்த அளவுக்கு ஆண்டவரோடு நெருங்கி இருக்கிறோமோ அப்பதான் அந்த பலனை பெற்றுக்கொள்ள முடியும். அந்த வசனத்தோட செகண்ட் ஹாஃப்ல இருக்கு, அது வந்து அடுத்த சீசன். நம்ம எந்த அளவுக்கு நம்ம போய் நம்ம பயங்கரமா நம்ம வாழ்க்கையில அப்படியே புயல் வந்து அங்கிட்டும் இங்கிட்டும் வீசும், இங்கிட்ட ஒரு பிரச்சனை அங்கிட்ட ஒரு பிரச்சனை அப்படி இப்படின்னு வீசும். அந்த டைம்லயும் நமக்கு சோர்ந்து போகாம நம்ம இருப்போம், களைப்படையாம நம்ம இருப்போம். அப்படின்னா முதல்ல நம்ம அந்த பலனை வந்து நம்ம பெற்றுக்கொண்டா மட்டும்தான் இது வந்து கரெக்டா ஒர்க் அவுட் ஆகும். யார் வந்து வந்து சோர்ந்து போவாங்க பிரச்சனை நேரத்துல அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆபத்து காலத்தில் சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகினது.
சோர்ந்து போ, பலன் குறுகியது.
ஆக்சுவலி என்ன அர்த்தம் அப்படின்னா, யார் யாரெல்லாம் பிரச்சனை வரும்போது ரொம்ப டவுன் ஆகுறாங்க அப்படின்னா அவங்க அந்த முந்தின சீசன்ல கரெக்டா ப்ரிப்பேர் ஆகல அப்படின்றவங்க தான். இன்னும் ரொம்ப ஈஸியா சொல்லணும் அப்படின்னா, நம்ம வந்து எக்ஸாம் டைம்ல வந்து யார் ரொம்ப பயப்படுவாங்கன்னா, முதையே படிக்காம வச்சிருந்தவங்க தான் ரொம்ப பயப்படுவாங்க. அது உண்மை. நம்ம ஒரு எக்ஸாம் நல்லா ப்ரிப்பேர் பண்றோம்னு வைங்களேன், நம்ம ரொம்ப பயப்பட தேவையில்ல.
பய தேவையில்ல.
அந்த எக்ஸாம்ல நம்ம சும்மா ரிவைஸ் பண்ணா மட்டும் போதும், நம்மளுக்கே அது தெரியும், ஒரு அளவுக்கு கான்பிடென்ட் நமக்கு இருக்கும். நம்ம இந்த எக்ஸாம்க்கு நம்ம நல்லா படிச்சிருக்கோம், நம்ம ஓரளவுக்கு ரிவைஸ் பண்ணா மட்டும் போதும் அப்படின்னு. ஆனா யார் வந்து ரொம்ப பயப்படுவாங்கன்னா, சுத்தமா அந்த புக்கே தொடாத ஆட்கள் தான் வந்து அந்த எக்ஸாம் டைம்ல வந்து பயப்படுவாங்க. இதே மாதிரிதான் இதுவும். நார்மலான ஜெப நல்லா நம்ம நார்மலா போயிட்டு இருந்த நாளுக்கும் இதுக்கும் உண்டான வந்து வித்தியாசங்கள் வந்து அதான்.
நம்ம உடனே இது யுத்தம் யுத்தம் யுத்தம்னா இப்பயே வந்து ஐயோ அப்ப இப்ப நான் அந்த சீசன் எனக்கு நல்லா இருக்கும், அப்ப அடுத்த சீசன் வந்து எனக்கு இந்த மாதிரி இருக்குமா அப்படின்னு சொல்லி பயப்பட தேவை கிடையாது. ஏன்னா வெற்றிங்கிறது நமக்கு தான் வரப்போகுது. அதனால வந்து ஐயோ அப்ப அடுத்த சீசன் வந்து நமக்கு இப்படி கப்பல் போல இப்படி இப்படி அலை போல பிரச்சனை வரும். ஆஹா, எந்த சீசன் வந்தாலும் இந்த இடத்துல வசனத்துல பார்த்த பாரு, தாவீது வர வர பலத்தான். அந்த வர வர பலன் வந்து நம்மளுக்கு எப்படி கிடைச்சிச்சு? ஒவ்வொரு ஒரு யுத்தத்திலையும் நம்ம மேற்கொள்ள மேற்கொள்ள நம்ம ஒன்னொன்னா பண்ணும் போதுதான் வந்திருக்கு. நீங்க ஆரம்பத்துல எங்களுடைய மினிஸ்ட்ரியில ஆரம்பத்துல பாத்தீங்க அப்படின்னா, நாங்க இப்போ 8 வருஷம் 9 வருஷம் அது அப்ப ஆரம்பத்துல பார்த்தோம்னா அப்போ ஒரு யுத்தம் இருந்துச்சு. இப்ப உண்மையாமே பார்த்தோம்னா இப்ப நிறைய விஷயங்கள் யுத்தம் பண்ணி யுத்தம் பண்ணி யுத்தம் பண்ணி ஒன்னொன்னா வரும்போது ஒரு நல்ல ஒரு பலனே இருக்கு. இன்னும் இன்னும் யுத்தம் பண்றதுக்கு தயாராதான் இருக்கும். சோ அதே மாதிரிதான் நம்மளும் லைஃப்லயே வந்து நீங்க உங்களுடைய வாழ்க்கையிலயும் சரி, மினிஸ்ட்ரின்னு மட்டும் கிடையாது, உங்களுடைய லைஃப்லயும் சரி, ஒவ்வொரு பிரச்சனையும் நம்ம யுத்தம் பண்ணி யுத்தம் பண்ணி யுத்தம் பண்ணி ஜெயிக்கதான் நமக்கு வந்து அது ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதமா வந்து ஒரு பெரிய இதா நமக்கு கிடைக்கும். அதனால யாருமே வந்து இந்த சீசன் வந்து ரொம்ப ஜாலியா இருக்கு சீசன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் ரொம்ப அசால்ட்டா prayer லைஃபே இல்லாம இருந்துடாதீங்க. ஏன்னா prayer லைஃபே இல்லாம போயிடுச்சுன்னா அடுத்த சீசன்ல நம்மளால வந்து தப்பிக்கவே முடியாது, மூழ்கிடுவோம் நம்ம. அதனால நீங்க வந்து இந்த சீசன்லயே நீங்க வந்து அந்த லைஃபை வந்து நீங்க நல்லா வந்து ஒரு prayer லயே நீங்க வைக்கும் போதுதான் அந்த சீசனுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பலன் இருக்கும். ஒருவேளை நீங்க இந்த சீசன்ல போயிட்டு இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமா வந்து இனி வரும் நாட்கள்ல நீங்க இதை கரெக்டா நீங்க பண்ணுங்க. நிச்சயமா ஆண்டவர் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய விடுதலை தருவார். மீண்டும் உங்க அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.